மேகம் இருட்டிக்கிட்டே வருது, மழை வருமோ? சீக்கிரமா வீட்டுக்கு போகணும். அடடா, சொல்லி வாய மூடல, அதுக்குள்ள மழை வந்துட்டே. இப்ப எப்படி வீட்டுக்கு போக? சீக்கிரமா ஓடி போக வேண்டிதான். இது யாரு? வனசாக்கா மாதிரி இருக்கு. வனசாக்கா, வனசாக்கா, என்ன சுந்தரி கூப்பிடுற மாதிரி இருக்கு? சுந்தரியா இருக்குமோ? அக்கா, என்னக்கா ஓடிட்டு இருக்கீங்க? சரி, மழை பெருசா பெய்யுதுல, அதான் ஓடுறேன், சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்னு. அக்கா, நான் கொடை வச்சிருக்கேன், இங்க வாங்க. சரிம்மா, வாரேன் வாரேன். அம்மா தாயே, நல்ல வேளை வந்த, இல்லைன்னா மழையில அப்படியே நனைஞ்சிட்டு வீட்டுக்கு போயிருந்திருப்பேன். ஆமாக்கா, என்ன இவ்வளவு தூரம் வரைக்கும் வந்தீங்க? இல்ல, கனகா வீட்டுல போய் பிளவுஸ் தைக்க கொடுத்துருந்தா கொடுத்துட்டு வந்துடலாம்னு நினைச்சேன். அப்பவே நினைச்சேன் மேகம் இருட்டிக்கிட்டே வந்துச்சேன்னு. சரி, அதுக்குள்ள போயிட்டு வந்துடும் நினைச்சேன். கரெக்டா வரதுக்குள்ள மழை வந்துட்டு. ஓ அப்படியா, சரிக்கா சரிக்கா. அம்மா, நீ என்ன இங்க வந்திருக்க? அது ஒண்ணும் இல்லக்கா, கடைக்கு போகலான்னு வந்தேன். சரின்ட்டு எதுக்கும் மழை வர மாதிரி தான் இருந்துச்சுன்னு கொடையும் கொண்டு வந்தேன். அதான் ஜாமான் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போறேன். ஓ அப்படியா, சரி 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 வா, மழை பெருசா பெய்யுது, வீட்டுக்கு போலாம். ஏண்டி சுந்தரி, இந்த மழைக்கு சூடா பஜ்ஜியும் டீயும் குடிச்சா எப்படி இருக்கும்? ஆமாக்கா, சூப்பரா இருக்கும். ஆனா இப்போ டீ கடைக்கு போக முடியாதே. ஏண்டி, பக்கத்துல தானே இருக்கு. ஏக்கா, என் கையில காசே இல்லக்கா. எடி, என்கிட்ட இப்பதாண்டி கனகா கொடுத்த காசு இருக்கு, நான் வேணா உனக்கு வாங்கி தரேன் வா. என்ன ஒரு அதிசயம். என்ன சொன்ன? ஒண்ணும் இல்ல, நீங்க வாங்கி தரேன்னு சொன்னீங்களா, அதான் நம்ப முடியல. ஏடி, என் கையிலயும் காசு இருந்தா நான் வாங்கி கொடுக்க தான் செய்வேன். சரி சரி, அப்ப போலாம். ஏக்கா, டீ கடை வந்துட்டு பாருங்க. ஆமாண்டி ஆமா, வாடி ஓரமா போய் நிக்கலாம். ஏக்கா, கொடைய மடக்கிட்டா? ஆ சரிடி. என்ன என்ன, எங்களுக்கு ரெண்டு டீ.
என்னம்மா கேட்டீங்க? ரெண்டு டீயா? டீ மட்டும் போதுமா?
என்ன டீயும் கூட சூடா எதுவும் பஜ்ஜி வடை எதுவும் இருக்கா?
அம்மா பஜ்ஜிலாம் சாயந்தரம் ஆறு மணிக்கு தான்மா போடுவோம்.
அப்ப இப்ப என்னென்ன இருக்கு?
அம்மா பருப்பு வடை சூடா இருக்கு, அதை வேணா வாங்கிக்கோங்க.
ஏக்கா, எனக்கு பருப்படை பிடிக்கும், எனக்கு ஒரு பருப்படை. அப்ப சரிண்ணே, ரெண்டு பருப்படை கொடுத்துருங்க, ரெண்டு டீ.
ஆ சரிம்மா சரிம்மா. அம்மா இந்தாங்கம்மா டீ.
ஆ கொண்டாங்கண்ணே.
அம்மா வடை எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிண்ணே. ஏக்கா, டீ அருமையா இருக்குல்ல? ஆமாண்டி, டீ நல்லா டேஸ்டா இருக்கு. அதுவும் இந்த மழை டைம்னா அந்த டீனா நல்ல டேஸ்டா இருக்கும் போல. நம்ம சாதாரண டைம்ல குடிக்கிறத விட அந்த மழை நேரத்துல குடிக்கும் போது அதோட டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ஆமாக்கா, நல்லா இருக்கு.
பன்னெண்டு வடை இருக்கு. சரி, இவங்களுக்கு எத்தனை வடை வேணும்னு கேட்டு கொடுப்போம். ஏம்மா ஏம்மா
ஆ சொல்லுங்கண்ணே.
ஏம்மா எத்தனை வடைம்மா வேணும்?
ஏக்கா, எனக்கு மூணு வடை. அப்போ எனக்கும் மூணு வடை, என்னே ஆறு வடை.
ஆ சரிம்மா. இப்ப சாப்பிட்றதுக்கா இல்ல பார்சலா?
ஏக்கா, என் மகா வீட்ல இருக்கா, அவளுக்கும் ரெண்டு வடை வாங்கிட்டு போனோம். ஏடி, என் கையில துட்டு கம்மியா தாண்டி இருக்கு. நீ உன் மகளுக்கு சேர்த்து வாங்கிட்டு போனுங்க. எக்கா வாங்கி கொடுக்கேன்னு சொன்னீங்கல்ல, ஒழுங்கா வாங்கி கொடுங்க. டி, ஒரு பேச்சுக்கு தாண்டி சொன்னேன், அது உனக்கு தானே வாங்கி தரேன்னு சொன்னேன். என் மகளுக்கு பெரியம்மா தானே நீங்க, ஒழுங்கா வாங்கி கொடுங்க. சரிடி சரிடி, வாங்கி தாரேன். அப்போ உன் மகளுக்கு ரெண்டு வடை, என் மகளுக்கு ரெண்டு வடை, என் பையனுக்கு ஒரு ரெண்டு வடை, மொத்தம் ஆறு வடை. நம்ம மூணு மூணு ஆறு, அப்போ பன்னெண்டு. சரிடி, நான் அந்த அண்ணன்கிட்ட சொல்லிடுறேன். அண்ணே, ஆறு வடை சாப்பிட்றதுக்கு ஆறு வடை பார்சல்னே.
ஆ சரிம்மா, பரவாயில்ல, கரெக்டா பன்னெண்டு வடை இருக்கு. சரி, இதை அப்படியே கொடுத்துட வேண்டியதான். அம்மா வடை எடுத்துக்கோங்க.
ஆ கொடுங்கண்ணே கொடுங்க. சரி சுந்தரி, வடை எடுத்துக்கோ. ஆ சரிக்கா. எக்கா வடை நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்குடி, சாப்பிடு சாப்பிடு. என்ன வடை டேஸ்டா தான் இருக்கு, ஆனா என்ன சூடா தான் இல்ல. அப்படியாக்கா? அப்ப நம்ம வரதுக்கு முன்னாடி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கேன். ஆமாண்டி, அப்படிதான் இருக்கும். சரி சாப்பிடு. அம் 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 அம். அக்கா புஷ்பாக்கா, புஷ்பாக்கா. என்னது புஷ்பாக்காவா? எங்கடி? அக்கா, அங்க பாருங்க, புஷ்பாக்கா நடந்து வந்துட்டு இருக்காங்க. அம், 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 அம். அக்கா இங்க வாங்க. அந்த வரேம்மா. என்னக்கா மலையில எங்கேயோ போற மாதிரி இருக்கு. ஒண்ணும் இல்லம்மா, சுசீலா லட்சுமிக்கா வீட்ல இருக்கா, அதான் சேர்ந்து மழை பெய்யுது, எம்மா கூப்பிட வாங்கன்னா சேர்ந்து அவளை கூப்பிட போறேன். ஓ அப்படியா, சரிக்கா சரிக்கா சரிக்கா. வடை சாப்பிடுறீங்களா? அக்கா வனசாக்கா தான் வடை வாங்கி தராங்க, சாப்பிடுங்க. என்ன வனசா திடீர்னு வடை வாங்கி தர? ஒண்ணும் இல்லக்கா, மழை பெய்யுது, அதான் சூடா டீ குடிச்சிட்டு வடை சாப்பிடலாம்னு இவளை கூப்பிட்டேன். அதான் சேர்ந்து நாங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். சரி நீங்களும் ஒரு வடை எடுத்துக்கோங்கக்கா. வேண்டாமா இருக்கட்டும், நீங்க சாப்பிடுங்க. அக்கா சும்மா ஒண்ணு எடுத்துக்கோங்கக்கா. சரிம்மா சரிம்மா, குடு குடு. அம், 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 அம். சரிம்மா வனசா, எனக்கு நேரம் ஆகுது. சரி நான் போய் சுசீலா போய் கூட்டிட்டு வரேன். ஆ சரிக்கா. சுசீலா சுசீலா. புஷ்பா ஆ உள்ள வா. இருக்கட்டும்க்கா, சுசீலா கூட்டிட்டு போலான்னு தான் வந்தேன். எங்க இருக்கா? ஆ உள்ளதாம்மா, பூமாரி அவளும் டிவி பார்த்துட்டு இருக்காங்க, உள்ள வா. ஆ சரிக்கா, அந்த வாரேன். இன்னைக்கு நம்ம ஊர்ல என்னக்கா இப்படி விடாம மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு? ஆமா புஷ்பா, இன்னைக்கு சரியான மழை. சரி சரி, நீ உள்ள வா. ஆ வரேன்க்கா வரேன்க்கா. சுசீலாமா சுசீலா. சரி, எனக்கு இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணி கொடுடி. டி இன்ஸ்டாகிராம் ஆடி. சரிடி ஓபன் பண்ணி தரேன். டி உனக்கு என்ன டவுட்னா என்கிட்ட கேளுடி. அக்கா நான் எப்படி கூப்பிட்டுட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை என்னமான்னு கேட்கலான்னு பாருங்க. போனை பார்த்துட்டா போதும், உலகத்தையே மறந்துடுவா. சரி விடு புஷ்பா, எல்லா பிள்ளைகளும் அப்படிதான் இருக்காங்க. ஏ பூமாரி பூமாரி, பூமாரிக்கு இப்ப காது வர வர கேட்க மாட்டேங்கி. எடி பூமாரி, போனை புடுங்கி வைக்க போறேன் பாரு. அம்மா எப்போ வந்தீங்க? பாத்தீங்களாக்கா எப்போ வந்தீங்கன்னு கேக்கா. அம்மா நான் வந்து அரை மணி நேரம் ஆகுது. அம்மா நீங்க வந்துட்டு ஒரு வார்த்தை சுசீலான்னு கூட கூப்பிடாம நீங்க வாட்ட கதை பேசிட்டு இருக்கீங்க. அக்கா நம்ம ரெண்டு பேரும் கதை பேசிட்டு இருக்கோமா. நான் அவளை ஒரு வார்த்தை கூட கூப்பிடவே இல்லையா. ஏமா சுசீலா, அவங்க அம்மா அப்பையில இருந்து உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கா. நீங்க தான் போனை பார்த்துக்கிட்டு காதுலயே வாங்காத மாதிரி உட்கார்ந்துட்டு இருந்தீங்க. அப்படியா? சரி சரி. ஏமா வீட்டுக்கு போமா? ஆ போலாம்டி, இப்ப மழை நின்றுச்சு. சரி வா வீட்டுக்கு போலாம். ஆ சரிம்மா போவோம். சரிடி பூமாரி, நான் போயிட்டு வரேன். சரிடி, அப்புறமா பார்க்கலாம். பாய் பாய். ஆ பாய் பாய். சரி பெரியம்மா, வீட்டுக்கு போயிட்டு வரேன். ஆ சரிம்மா சரிம்மா. சரிக்கா கிளம்புறேன்க்கா. புஷ்பா, இன்னைக்கு உங்க மருமகன் வீட்டுக்கு வந்தான். யாருக்கா? சஞ்சயா? இல்லம்மா, அவனோட தம்பி சரணா, அந்த பேர் சரண் தானம்மா? ஆ சரண், அந்த பையன் வந்தான். அப்படியாக்கா, எதுக்கு வந்தாங்க? இல்லம்மா, நாங்க தான் கூப்பிட்டிருந்தோம். இந்த மாதிரி ஏதாச்சும் என் வீட்டுக்காரர் தான் எங்களுக்கு உதவி பண்ணதுக்கு ஏதாவது பரிசு கொடுப்போம் அப்படின்னாரு. சரின்ட்டு இன்னைக்கு சாப்பிட வாப்பான்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டிருந்தோம். அதான் வந்துட்டு போறான். அம்மா, அந்த பையன் எங்க கிளம்பிட்டானா? ஆமாம்மா கிளம்பிட்டான். என்ன இன்னைக்கு வந்த இடத்துல அடிபட்டுருச்சு அந்த பையனுக்கு. அக்கா என்னக்கா சொல்றீங்க, அடிபட்டுருச்சா? இல்லம்மா, லேசா சின்ன அடிதான். அந்த தோட்டத்தை போய் சுத்தி பார்க்க போறேன்னு சொல்லி போனப்போ லேசா இளநீ கால்ல பட்டு அடிபட்டுருச்சு. அவரு என் வீட்டுக்காரு மூலிகை அரைச்சி கட்டு போட்டு விட்டாரு. நீ பயப்படுற அளவுக்கு பெரிய அடிலாம் இல்ல புஷ்பா, பயப்படாத. ஆ சரிக்கா. இப்படி வந்த இடத்துல இந்த பையன் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டாமா? ஆனா அவ அம்மா கறி ஒருத்தி இருக்காக்கா, ராட்சசி. மகன்காரனை இந்த ஊருக்கு அனுப்பவே கூடாதுன்னு நினைப்பா. அதுவும் என் வீட்டுக்கெல்லாம் விடவே மாட்டா. அப்படியாம்மா? ஆ அந்த பையன் நல்ல பையனா இருக்காம்மா. அக்கா பிள்ளைங்க எல்லாம் தங்கமான பிள்ளைங்கக்கா. ஆனா அவ அம்மா இருக்காளே கொடூரமான ராட்சசி. சௌமியா எப்படிமா இருக்கா? எப்படியோ சமாளிச்சு போய்கிட்டு இருக்காக்கா. ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா. அப்போ சுசீலாவை பேசாம அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துற வேண்டியதானே? சே சே, கனவுல கூட நான் அதை நினைக்கவே மாட்டேன். ஒருத்தி அங்க போய் கஷ்டப்படுறது போதாதா? இவளையாவது வேற நல்ல இடத்துல தான் கட்டி கொடுக்கணும். எம்மா சும்மா இருமா. ஏடி அமைதியா இருடி. ஏன் புஷ்பா அப்படி சொல்ற? பையன் நல்ல தங்கமான பையனா தானே இருக்கான். அக்கா பிள்ளைகளை பத்தி குறை சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லக்கா. பிள்ளைங்க நல்ல தங்கமான பிள்ளைங்க தான். இருந்தாலும் எனக்கு அந்த பொம்பளை பிடிக்கவே பிடிக்காது. அதனாலதான்க்கா எனக்கு விருப்பமே இல்ல. சரி இப்ப சுசீலா படிச்சுக்கிட்டு தானே இருக்கா, அப்ப நடக்கும் போது பாப்போம். சரிக்கா நான் கிளம்புற நேரம் ஆகுது. ஆ சரிம்மா. ச்சே, இந்த அம்மா என்ன இப்படி பேசுறாங்க?